வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நாம உலகத்தை பார்க்கிற விதத்தையே மொத்தமா மாத்தக்கூடியது.
கண்டிப்பா.
நீங்க அனுப்பி வச்சிருக்கிற இந்த சோர்சஸ் ஒரு ஆச்சரியமான கேள்வியை எழுப்புது. கான்ஷியஸ்னஸ், அதாவது நம்மளோட நான்கிற உணர்வு, இந்த யூனிவர்ஸ்ல ஒரு தற்செயலான விருந்தாளி இல்ல.
அதுதான் அந்த வீட்டுக்கு ஓனர்.
ஆமா, அதுதான் ஓனர்னு சொல்ற ஒரு புது சயின்டிபிக் தியரியை பத்தி தான் நாம ஆழமா அலச போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நனவுங்கிறது நம்ம மூளையில நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸோட ஒரு சைடு எஃபெக்டா இல்ல அதுவே இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை அங்கமான புரிஞ்சிக்கிறது தான்.
சரி.
வாங்க, இதை விரிவாக பார்ப்போம்.
நிச்சயமா. முதல்ல நாம இந்த கோட்பாட்டோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும். இது ஏதோ ஒரு கற்பனை கதை இல்ல.
ஹம்
மரியோ ஸ்ட்ரூமாங்கிற ஒரு கோட்பாட்டு இயற்பியலாளர் எழுதி ஏஐபி அட்வான்சஸ் அப்படிங்கிற ஒரு பியர் ரிவ்யூட் சயின்டிபிக் ஜேர்னல்ல பிரசுரமான ஒரு ஆய்வுக் கட்டுரை இது.
ஓகே ஓகே சயின்டிபிக் கிரெடிபிலிட்டி இருக்கு.
ரொம்பவே இருக்கு. பல நூறு வருஷமா அறிவியல் என்ன சொல்லுது? இந்த பிரபஞ்சம் உயிரற்ற பொருட்களால் ஆனது. அதுல உயிர்ங்கிறது ஒரு தற்செயல் நிகழ்வு, ஒரு ஆக்சிடென்ட்.
ஆமா, நாம அப்படிதான் படிச்சிருக்கோம்.
ஆனா இந்த கட்டுரை அந்த கருத்தை தலைகீழா புரட்டி போடுது. ஒருவேளை நனவுதான் முதல்ல இருந்து பொருட்கள் அதிலிருந்து உருவாகி இருந்தா என்ன ஆகுங்கிற ஒரு பெரிய கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது.
சரி, நாம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிப்போம். நம்ம மூளை ஒரு பயாலாஜிக்கல் சூப்பர் கம்ப்யூட்டர்.
ஆமா.
நிறைய நியூரான்களை ஒன்னா இணைச்சு அதுக்குள்ள எலக்ட்ரிக் சிக்னல்களை பாஸ் பண்ணா கான்ஷியஸ்னஸ் தானா உருவாகிடும். இதுதானே பொதுவான கருத்து?
இதுதான் பொருள் முதல்வாத பார்வை.
ஆனா இந்த கட்டுரை டேவிட் சால்மர்ஸ் சொன்ன நனவின் கடினமான சிக்கல், அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஓட்டையை சுட்டி காட்டுது.
ஆ,
எனக்கு இதுதான் புரியவே இல்லை. நம்ம மூளை நரம்புகள்ல பாயிற கரண்ட் வெறும் எலக்ட்ரிசிட்டி. அது எப்படி ஒரு ரோஜா பூவோட வாசமா மாறுது? இல்ல ஒரு சோகமான பாட்டை கேட்கும்போது வர்ற அந்த உணர்வா எப்படி மாறுது?
சரியா அந்த இடத்துக்கு தான் வரீங்க. அந்த கரண்ட்டுக்கும் அந்த உணர்வுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அதுக்கு பேர் தான் விளக்க இடைவெளி, explanatory gap.
Explanatory gap.
இதுதான் பழைய மெட்டீரியலிஸ்ட் மாடலோட மிகப்பெரிய தோல்வி. இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு கம்ப்யூட்டரை எவ்வளவுதான் புத்திசாலியா உருவாக்கினாலும், அது செஸ் விளையாடும், கணக்கு போடும், கவிதை கூட எழுதும்.
ம்
ஆனா அதுக்கு உணர்வை நீங்க ப்ரோக்ராம் பண்ண முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா பொருட்களுக்கு அது எவ்வளவு சிக்கலா அடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, தானா உணரக்கூடிய தன்மை கிடையாது. செஸ்ல ஜெயிக்கும்போது அந்த கம்ப்யூட்டருக்கு சந்தோஷமா இருக்காது. அதுக்கு அது வெறும் ஜீரோக்கள் மற்றும் ஒண்ணுகள் தான்.
அப்போ இந்த கடினமான சிக்கலுக்கு இந்த ஆய்வு என்ன தீர்வை சொல்லுது? பொருட்களிலிருந்து நனவு வரலைன்னா பின்ன எங்கிருந்து வருது?
இங்கதான் ஒரு பாரடைம் ஷிஃப்ட் நடக்குது. இந்த கட்டுரை ஒரு புரட்சிகரமான யோசனையை முன்வைக்குது. அதாவது நனவு பொருட்களிலிருந்து உருவாகல.
ஓகே.
நனவு தான் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை பண்பு. ஒருவேளை பொருட்கள் அந்த நனவின் வெளிப்பாடா இருக்கலாம். நாம தலைகீழா யோசிச்சுட்டு இருந்திருக்கோம்.
ஓகே, ஒரு நிமிஷம். நீங்க சொல்றது கான்ஷியஸ்னஸ்ங்கிறது நம்ம மூளைக்குள்ள மட்டும் இல்ல, அது பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்குன்னு சொல்றீங்களா?
அதேதான்.
இது ஏதோ ஸ்டார் வார்ஸ்ல வர்ற the force மாதிரி இருக்கே. இந்த கட்டுரை இதை எப்படி விளக்குது?
உங்க ஊமை கிட்டத்தட்ட சரிதான். கட்டுரை இத பிரபஞ்ச நனவு புலம், அதாவது யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் ஃபீல்ட் அப்படின்னு சொல்லுது.
Universal consciousness field.
ஆமா, நம்ம இயற்பியல்ல ஹிக்ஸ் புலம், மின்காந்த புலம் எல்லாம் இருக்குல்ல?
ம், இருக்கு.
அது மாதிரி இந்த நனவு புலம் பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அங்குலத்திலையும் ஒவ்வொரு மூலையிலையும் ஊடுருவி இருக்கு. நம்ம வெற்றிடம்னு நினைக்கிற இடத்துல கூட இந்த புலம் அதிர்வடைஞ்சிட்டே இருக்கு.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இதுக்கு ஏதாவது குவாண்டம் இயற்பியல் அடிப்படை இருக்கா? இல்ல இது வெறும் தத்துவம் தானே?
நல்ல கேள்வி. இது வெறும் தத்துவம் இல்ல. இந்த கட்டுரை இத குவாண்டம் வெற்றிடத்தோட, பூஜ்ஜிய புள்ளி புலத்தோட, அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபீல்டோட இணைக்குது.
Zero point field.
ஆமா, அதாவது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா வச்சத்தையும் எல்லா ஆற்றலையும் நீங்க எடுத்துட்டாலும் அந்த முழுமையான வெற்றிடம் கூட ஆற்றலோட அதிர்வடைஞ்சிட்டே இருக்கும். அதுதான் ஜீரோ பாயிண்ட் ஃபீல்டு.
ஓ.
அந்த புலம் தான் இந்த நனவு புலத்தோட மூலம் அப்படின்னு இந்த ஆய்வு சொல்லுது. இத சை அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான அலை செயல்பாடா, ஒரு வேவ் ஃபங்க்ஷனா கற்பனை பண்ணிக்கலாம்.
அலை செயல்பாடுனா கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. குவாண்டம் அளவுல பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்லாம சாத்தியக்கூறுகளோட ஒரு அலையா இருக்கும் இல்லையா?
ஆமா, அ வேவ் ஆஃப் ப்ராபபிலிட்டி.
அதேதான். இந்த பிரபஞ்ச நனவு புலமும் அப்படி ஒரு சாத்தியக்கூறுகளின் அலைதான். அதோட சீரற்ற ஏற்ற இறக்கங்கள்ல நனவு அனுபவத்தோட அடிப்படை கூறுகளான புரோட்டோபிளாஸ்மிக் குவாலியா மறைஞ்சிருக்கு.
அடேங்கப்பா, புரோட்டோபிளாஸ்மிக் குவாலியாவா? இந்த வார்த்தை கேட்டாலே தலை சுத்துது. சிம்பிளா சொன்னா அது என்ன?
சொல்றேன். குவாலியானா ஒரு அனுபவத்தோட தரம். உதாரணத்துக்கு சிவப்புங்கிற வார்த்தை இல்ல, சிவப்பு நிறத்தை நீங்க பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஏற்படுற அந்த தனிப்பட்ட உணர்வு தான் qualia.
Okay, the subjective experience.
Exactly. குளிர்ங்கிற வார்த்தை இல்ல, குளிர்ச்சிய உணர்றது. இந்த புரோட்டோபிளாஸ்மிக் குவாலியாங்கிறது அந்த உணர்வுகளோட மிக மிக அடிப்படையான மூலக்கூறு அளவிலான பிக்சல்ஸ் மாதிரி.
ஓ, கான்ஷியஸ்னஸோட பிக்சல்ஸ்.
ஆமா, பிரபஞ்சம் முழுக்க இந்த உணர்வு பிக்சல்கள் சாத்தியமா இருக்கு. ஒரு கேட்பவருக்காக காத்திருக்கிற ஒரு சிம்பொனி இசை மாதிரி. அந்த இசை எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா அதை கேட்டு ரசிக்க ஒரு சரியான கருவி தேவை.
இப்போதான் எனக்கு அந்த மில்லியன் டாலர் கேள்வி வருது.
சொல்லுங்க.
இந்த நனவு புலம் எல்லா இடத்துலயும் இருக்குன்னா, என் முன்னாடி இருக்கிற அந்த காஃபி கப் ஏன் எதையும் உணரல?
ஏன் ஒரு பாறைக்கு நனவு இல்ல? எனக்கும் அந்த பாறைக்கும் என்ன வித்தியாசம்?
இங்க தான் மூளையோட பங்கு வருது. நாம தான் அந்த கருவி.
நாம தான் அந்த ரேடியோ.
நாம தான் அந்த சிம்பொனிய கேக்குற ரேடியோ. இந்த கட்டுரை நோபல் பரிசு வாங்கின ராஜர் பென்ரோஸ் மற்றும் ஸ்டியூவர்ட் ஹேமராஃப் அவங்களோட ஒருங்கிணைக்கப்பட்ட புறநிலை சுருக்க கோட்பாட்டை ஒரு படி மேல கொண்டு போகுது.
ஆர்ச்சுவார் தியரி.
ஆமா, ஆர்ச்சுவார். இது நியூரான்களை பத்தி மட்டும் பேசல, அதுக்குள்ள இருக்கிற மைக்ரோ டியூபியூல்கள் மேல கவனம் செலுத்துது.
மைக்ரோ டியூபியூல்ஸ்னா நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற ஒரு விதமான எலும்பு கூடு மாதிரி தானே? அதுக்கும் கான்ஷியஸ்னஸ்க்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் விஷயமே. அது வெறும் எலும்பு கூடு இல்ல. இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இந்த சின்ன சின்ன குழாய்கள் குவாண்டம் கம்ப்யூட்டர்ல இருக்கிற குவாண்டம் பிட்ஸ், அதாவது கியூபிட்ஸ் மாதிரி செயல்படுதுன்னு.
ஓ, அப்போ நம்ம மூளைக்குள்ளேயே ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் இருக்குன்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா இங்க ஒரு பெரிய சவால் வருது. விஞ்ஞானிகள் என்ன கேக்குறாங்கன்னா, நம்ம மூளை சூடான, ஈரமான, சத்தம் நிறைந்த ஒரு இடம்.
ஆமா.
இவ்வளவு குழப்பமான சூழல்ல ரொம்ப மென்மையான குவாண்டம் விளைவுகள் எப்படி சாத்தியமாகும்? அது உடனே கலைஞ்சிடுமே, டீகோஹரன்ஸ் ஆயிடுமே.
ஆமா, அது நியாயமான கேள்விதானே. குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் எல்லாம் அப்சல்யூட் ஜீரோ வெப்பநிலையில வச்சிருக்கறாங்க. ஆனா நம்ம மூளை அப்படி இல்லையே.
அதுக்கு ஒரு ஆச்சரியமான பதில சமீபத்திய ஆய்வுகள் சொல்லுது. அந்த மைக்ரோ டியூபியூல்ஸ்க்கு உள்ள இருக்கிற தண்ணீர் சாதாரண தண்ணீர் மாதிரி இல்லாம ஒரு விதமான ஒழுங்கமைக்கப்பட்ட நீரா, ஆர்டர்ட் வாட்டரா இருக்கு.
Ordered water.
ஆமா, இது ஒரு இன்சுலேட்டர் மாதிரி வெளியே இருக்கிற வெப்ப சத்தத்துல இருந்து ஒரு கவசமா செயல்பட்டு உள்ள இருக்கிற குவாண்டம் நிலைகளை பாதுகாக்குது.
ஒரு நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்ஃபோன் மாதிரி.
மிகச்சரியான உவமை. வெளியே இருக்கிற மூளையோட குழப்பம்தான் அந்த சத்தம். ஆனா இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட நீர் ஒரு அமைதியான இடத்தை உருவாக்குது. அங்க இந்த குவாண்டம் ரகசியங்கள் பேசிக்க முடியுது.
வாவ், அப்ப இந்த மைக்ரோடியூபியூல்ஸ்ல என்னதான் நடக்குது?
இந்த கட்டுரைப்படி இந்த மைக்ரோடியூபியூல்ஸோட குவாண்டம் அலை செயல்பாடு ஒரு வினாடிக்கு சுமார் நாற்பது முறை சுருங்குது. அதாவது நாற்பது ஹெர்ட்ஸ்.
நாற்பது ஹெர்ட்ஸ். இது காமா அலைகளோட அதிர்வெண் இல்லையா?
அதேதான், நம்ம மூளையோட காமா அலைகள். ஒவ்வொரு முறையும் அது சுருங்கும் போது ஒரு விழிப்புணர்வு துடிப்பை, ஒரு அவேர்னஸ் பிங்க உருவாக்குது.
ஒரு பிங்கு.
ஆமா, இந்த மாதிரி வினாடிக்கு மில்லியன் கணக்கான துடிப்புகள் தொடர்ச்சியா வர்றதுதான் நாம உணர்ற தொடர்ச்சியான நனவு. சுருக்கமா சொல்லலாம், நம்ம மூளைங்கிறது அந்த பிரபஞ்ச நனவு புலத்தோட அலைவரிசைக்கு சரியா டியூன் பண்ணப்பட்ட ஒரு அதிநவீன குவாண்டம் ரேடியோ ரிசீவர்.
ஓகே, இது ஒரு பெரிய பசிலோட முக்கியமான பாகத்தை விளக்குது. மூளை ஒரு ரிசீவர், ஒரு ஹார்ட்வேர். ஆனா சாஃப்ட்வேர்?
ம்.
அந்த பிரபஞ்ச புலம் ஒண்ணுதான்னா ஏன் எனக்கு நான்கிற ஒரு தனிப்பட்ட உணர்வு இருக்கு? நாம எல்லாரும் ஒரே காஸ்மிக் ரேடியோ ஸ்டேஷனை கேட்டா ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாட்டு கேக்குது? எப்படி இந்த நான் உருவாகுது?
அருமையான கேள்வி. இதுதான் அடுத்த கட்டம். இங்கதான் நரம்பியல் விஞ்ஞானி ஜூலியோ டொனோனியோவோட ஒருங்கிணைந்த தகவல் கோட்பாடு உள்ள வருது.
Integrated information theory, I I T.
ஆமா, ஐஐடி. அவர் ஃபை அப்படிங்கிற ஒரு அளவை அறிமுகப்படுத்துறாரு. இது ஒரு அமைப்போட ஒருங்கிணைந்த தன்மைய, இன்டகிரேஷனை அளவிடுது.
ஃபை, அது எப்படி வேலை செய்யுது?
இத விளக்க ஆதாரத்துல இருக்கிற கேமரா உதாரணத்தை எடுத்துக்கலாம்.
சரி.
ஒரு டிஜிட்டல் கேமரால மில்லியன் கணக்கான பிக்சல்கள் இருக்கு. ஆனா ஒவ்வொரு பிக்சலும் தனித்தனியா வேலை செய்யுது. அதுக்கு பக்கத்து பிக்சல்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஆமா, அவை தனித்தனி சென்சார்கள்.
நீங்க கேமராவை பாதியா வெட்டினா கூட மிச்ச பாதி வேலை செய்யும். இதுக்கு ஃபை மதிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா நம்ம மூளை அப்படி இல்ல.
எப்படி?
மூளையோட ஒரு பகுதி மத்த எல்லா பகுதிகளோடையும் மிக மிக சிக்கலா இணைக்கப்பட்டிருக்கு. ஒரு நியூரான்ல நடக்கிற விஷயம் மொத்த மூளையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுக்கு ஃபை மதிப்பு மிக அதிகம்.
புரியுது, ஹைலி இன்டகிரேட்டட். அப்போ இந்த ஃபைக்கும் தனிப்பட்ட நனவுக்கும் என்ன தொடர்பு?
கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, அந்த பிரபஞ்ச நனவு புலம் அதிக ஃபை மதிப்பு இருக்கிற பொருட்களோட மட்டும்தான் வலுவா தொடர்பு கொள்ளுது.
ஓ.
ஒரு பாறைக்கு ஃபை மதிப்பு பூஜ்ஜியம். அதனால அது புலத்தோட தொடர்பு கொள்றதில்ல. ஆனா மூளை மாதிரி அதிக ஃபை இருக்கிற ஒரு அமைப்பு அந்த பரந்து விரிஞ்ச புலத்துல ஒரு சுழல், ஒரு வார்டெக்ஸ உருவாக்குது.
வார்டெக்ஸா? ஒரு சுழலா?
ஆமா, ஒரு அமைதியான நதியில திடீர்னு ஒரு சுழல் உருவாகுற மாதிரி.
ஆஹா.
அப்போ அந்த சுழல் தான் நான்கிற தனிப்பட்ட உணர்வா? பிரபஞ்ச நனவு கடல்ல உருவாகுற ஒரு தனிப்பட்ட சுழல் தான் என்னோட சுய உணர்வா?
மிக சரியான உவமை. அந்த சுழல் தான் உங்களோட தனிப்பட்ட நனவு. அதுதான் பிரபஞ்ச நனவை திரட்டி ஒரு மையப்படுத்தப்பட்ட தனிப்பட்ட அனுபவமா மாத்துது.
ஓகே.
இதனால தான் நீங்க சிதறிய எண்ணங்களோட தொகுப்பா இல்லாம ஒரு ஒருங்கிணைந்த தனித்துவமான நபரா உணர்றீங்க. நம்ம நான்கிற உணர்வு வெறும் வேதியியல் மாற்றம் இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை இயக்கவியல், ஒரு ஃபண்டமெண்டல் டைனமிக்ஸ். அப்பா, இது உண்மையா இருந்தா இதோட தாக்கங்களை நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு. சரி, அத பத்தி பேசுவோம். முதல் விஷயம் இடமின்மை, நான் லொக்காலிட்டி.
ஆமா, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் தனித்தனியான ஆட்கள் இல்லையா? நாம எல்லாரும் ஒரே நனவு புலத்திலிருந்து வந்தா நமக்குள்ள இருக்கிற இந்த பிரிவுங்கிறது ஒரு மாயையா?
ஆமாம், இந்த கோட்பாட்டின்படி அந்த பிரிவு ஒரு மாயைதான். நாம ஒரே கடலோட வெவ்வேறு அலைகள் மாதிரி.
அப்போ இது உள்ளுணர்வு, பச்சாதாபம் மாதிரி விஷயங்களுக்கு ஒரு அறிவியல் அடிப்படையை கொடுக்கலாம். குவாண்டம் இயற்பியல்ல என்டாங்கிள்மெண்ட்னு ஒரு விஷயம் இருக்குல்ல?
ஆமாம், ரெண்டு துகள்கள் எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் பிணைக்கப்பட்டிருக்கும்.
அதே மாதிரி நம்ம மனசும் நாம நினைக்கிறத விட ஆழமா இடம் காலத்தை கடந்து ஒன்னோட ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கங்கிற உங்களோட தனிப்பட்ட நனவு மொத்த பிரபஞ்சத்தையுமே தன்னுள் அடக்கியிருக்கு. இந்த உடலுக்குள்ள அடைப்பட்டிருக்கிறதா நம்ம உணர்றது இந்த உலகத்துல உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஒரு கவனக்குவிப்பு விளைவும் மட்டும்தான்.
இதுவே பெரிய விஷயம். ஆனா கட்டுரையில கீழ்நோக்கிய காரண காரணியம், டவுன்வர்ட் காசேஷன் அப்படின்னு ஒன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது இதை விட அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, அதுதான் இதோட உச்சம்.
பொதுவா நாம என்ன நினைப்போம்? நம்ம மூளையில இருக்கிற கெமிக்கல்ஸ் நம்ம எண்ணங்களை தீர்மானிக்குதுன்னு நினைப்போம். அதாவது காரணம் கீழே இருந்து மேல் நோக்கி போகுது, அணுக்களிலிருந்து மனதுக்கு.
பாட்டம் அப்.
ஆமா. ஆனா இந்த கட்டுரை நம்ம மனம் நம்ம மூளையில இருக்கிற அணுக்களை கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்?
என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இதன் அர்த்தம் நம்ம சுய விருப்பம், ஃப்ரீ will மறுபடியும் அறிவியலுக்குள்ள வருது.
Free will is back.
ஆமா, உங்களோட எண்ணம், உங்களோட விருப்பம் உங்க மூளைக்குள்ள இருக்கிற மைக்ரோ டியூபியூல்கள்ல அந்த குவாண்டம் அலை செயல்பாடுகள் எப்படி சுருங்கணுங்கிறத பாதிக்க முடியும். நாம வெறும் மரபணுக்களாலையும் சூழ்நிலையாலையும் தீர்மானிக்கப்பட்ட உயிரியல் ரோபோக்கள் இல்ல.
அப்ப நாம வெறும் பயணிகள் இல்ல.
நாம இந்த யதார்த்தத்தை உருவாக்குறதுல தீவிரமா பங்கேற்கிற முகவர்கள், ஏஜென்ட்ஸ். நனவுங்கிறது வெறும் பயணிகள் இல்ல, அதுதான் இந்த உடலாகிய கப்பலை ஓட்டுற மாலுமி.
ம் சரி, எல்லாத்தையும் பேசிட்டோம். இப்ப தவிர்க்க முடியாத கடைசி கேள்விக்கு வருவோம். மரணம்.
ஹம்.
மூளை ஒரு ரிசீவர் மட்டும்தான், அது நனவை உருவாக்குறது இல்லைன்னு சொன்னா, அந்த ரிசீவர் உடைஞ்சு போனா, பழுதடைஞ்சா என்ன ஆகும்? அந்த சிக்னலுக்கு என்ன ஆகும்? நான்ங்கிற அந்த உணர்வு என்ன ஆகும்?
இது ஒரு ஆழமான, அதே சமயம் எல்லோரும் கேக்குற கேள்வி. குவாண்டம் தகவல்களின் அழிவின்மை கொள்கைன்னு ஒன்னு இருக்கு, கான்சர்வேஷன் ஆஃப் குவாண்டம் இன்ஃபர்மேஷன்.
சரி.
அதன்படி பிரபஞ்சத்துல தகவல் உண்மையிலேயே அழிக்கப்படுறதில்ல. அதை அடிப்படையா வச்சு இந்த கட்டுரை ஒரு கருத்தை முன்வைக்குது. நம்மளோட சாராம்சம்.
நம்ம நினைவுகள், நம்ம அனுபவங்கள்.
ஆமா, நம்மோட அந்த அதிக ஃபை கொண்ட அடையாளம், அது பிரபஞ்ச நனவு புலத்துல ஒரு நிலையான ஹாலோகிராஃபிக் முத்திரையா, ஒரு ஹாலோகிராஃபிக் இம்ப்ரிண்டா தொடர்ந்திருக்கலாம்.
ஹாலோகிராஃபிக் முத்திரையா? அப்படின்னா?
அதாவது நம்மளோட இருப்பு ஒரு தகவலா அந்த புலத்துல சேமிக்கப்படலாம். இந்த பார்வையில பார்த்தா மரணங்கிறது ஒரு முடிவல்ல, அது ஒரு நிலை மாற்றம். ஒரு லைட்டை ஆஃப் பண்ற மாதிரி இல்ல.
அப்போ எப்படி?
அந்த சிக்னல் எங்கிருந்து வந்துச்சோ அதோட மூலத்துக்கே திரும்பி போற மாதிரி.
ஆக இந்த ஆழமான ஆய்வை சுருக்கமா பார்த்தா, நனவுன்னா என்னங்கிற கடினமான சிக்கல்ல ஆரம்பிச்சு நனவால துடிக்கிற உயிருள்ள ஒரு பிரபஞ்சத்தை பற்றிய பார்வை வரைக்கும் நம்ம பயணிச்சிருக்கோம்.
ஆமா.
இது அறிவியலோட கடுமையையும் மனிதனோட ஆழமான உள்ளுணர்வையும் இணைக்கிற ஒரு பாலமா தெரியுது. நாம வெறும் உயிரியல் இயந்திரங்கள் இல்ல, பிரபஞ்சம் தன்னை பத்தி தானே அறிஞ்சுக்கிற ஒரு வழிமுறை நாமங்கிறத இது காட்டுது.
சொல்லப்போனா இந்த ஆய்வு சொல்ற மாதிரி நம்மால அன்பு செலுத்த முடியறது, நம்பிக்கை வைக்க முடியறது, இதெல்லாம் பரிணாம வளர்ச்சியோட ஒரு பிழை இல்ல. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட மிக உயர்ந்த செயல்பாடு.
அருமை.
இத முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையை தூண்டும் கேள்வியை விட்டுட்டு போறேன்.
கேட்கலாமே.
உங்களோட தனிப்பட்ட நனவுங்கிறது அந்த பிரபஞ்ச புலத்துல உருவாகிற ஒரு குவிக்கப்பட்ட சுழல் அப்படின்னு வச்சுக்குவோம்.
சரி, ஒரு வார்டெக்ஸ்.
நீங்க ஒருத்தர் மேல ஆழமான அன்பை உணரும்போது, இல்ல ஒரு தலைசிறந்த கலையை உருவாக்கும்போது, இல்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு கருணை செயலை செய்யும்போது, அந்த சுழலோட தரத்திற்கு என்ன ஆகுது?
ஹம் நல்ல கேள்வி.
நீங்க உருவாக்குற அந்த அன்பு, அந்த கருணை, அது உங்களோட மரணத்தோட வெறுமனே மறைஞ்சு போயிடுதா? இல்ல நம்மால இன்னும் அளவிட முடியாத வழிகள்ல அது அந்த பிரபஞ்ச நனவு புலத்தையே செழுமைப்படுத்துதா? அதோட அதிர்வை இன்னும் கொஞ்சம் அழகா மாத்துதா? சிந்தித்து பாருங்கள்.